இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: ஓய்வு நாளில் கதிர் கொய்தல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 12, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 8 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். பசியாயிருந்த சீடர்கள் கதிர்களை கொய்து சாப்பிட்ட செயல் பரிசேயர்களின் பார்வையில் அறுவடை செய்து கதிரை அடித்து தூற்றிய மூன்று செயல்களுக்கு சமமாகப்பட்டது. கதிர் அறுவடை செய்தல், போரடித்தல், தானியத்தை தூற்றி பதர் நீக்கி சுத்தம் செய்தல் போன்ற வேலைகள் அறவே தடை செய்யப்பட்டவை. ஆண்டவருடைய பார்வையில் பசியாய் இருக்கும்போது உணவை தேடுதல் தவறாகப்படவில்லை. ஆயினும் அவர்களை அவர்களுடைய பாணியிலேயே பாடம் கற்றுக் கொடுக்கிறார். தாவீதும் அவர் தோழரும் சவுலுக்கு பயந்து ஓடிக்கொண்டிருக்கையில் குருவிடம் படையல் அப்பங்களை கேட்டு வாங்கி உண்டதை அவர் எடுத்து காட்டுகின்றார். அப்படி தாவீது திருச்சட்டத்தை மீறிய போது அகிமேலேக் என்ற குரு தாவீதை தடுக்கவில்லை என்பதை இயேசு சுட்டிக்காட்டுகிறார். மனித தேவைகள் முன்வைக்கப்படும் போது சட்டங்களை மாற்றிக்கொள்ளவோ மாற்றி அமைக்கவோ கடவுள் தடை செய்வதில்லை என்பதை இந்த எடுத்துக்காட்டின் மூலம் ஆண்டவர் தரும் விளக்கம். மேலும் ஓய்வு நாளில் குருக்கள் திருப்பலிகள் செலுத்துவது குற்றமாகாது என்பதனால் ஓய்வு நாளில் இன்றியமையாத வேலைகளை செய்வதற்கு திருவிவிலியத்தில் அனுமதி உண்டு என்கிற உண்மையையும் அவர்களுக்கு இயேசு புரிய வைக்க முயற்சிக்கிறார். பலி கடவுள் விரும்புவதில்லை, இரக்கத்தை விரும்புகிறார். இருப்பினும் பலிகள் செலுத்த அனுமதி உண்டெனில் மனித தேவைகளுக்கான வேலைகளை கடவுள் ஒரு காலம் தடை செய்ய மாட்டார் என்ற புரிதல் இங்கே அழுத்தம் பெறுகிறது.
இவை எல்லாவற்றிற்கும் மேலாக திருச்சட்டத்தின் அடிப்படை நோக்கம் என்ன என்பது ஆண்டவர் எழுப்பும் முக்கியமான கேள்வி. பொதுவாக திருச்சட்டம், குறிப்பாக ஓய்வு நாள் பற்றிய சட்டம், சடங்கு, சமய கடமைகள் போன்ற காரணங்களால் ஏற்படாமல் மனித விடுதலை சார்ந்து எழுந்தவை என்ற பார்வையை கொண்டு ஆண்டவர் சட்டங்களை அணுகுவது குறிப்பிடத்தக்கது. அன்பார்ந்தவர்களே, பசியாய் இருந்த சீடர்கள் கதிர்களை கொய்து தின்றபோது பரிசேயர்கள் அதை சட்டத்தின் பார்வையில் பார்த்தன, குற்றமாக கருதின. ஆனால் இயேசுவின் பார்வை மாறானதாக இருந்தது. அவரது பார்வை பரிவின் பார்வை, பாசத்தின் பார்வை. எனவே சீடர்களின் பசியை, அவர்களின் தேவையை அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஆகவே அவர்களின் செயலை கண்டனம் செய்யாமல் நியாயப்படுத்தினார். சீடர்கள் மீது சாட்டப்படும் குற்றச்சாட்டுக்கு இயேசு 3 பதில்களை தருகிறார். ஒன்று, தாவீதின் செயலை முதல் பதிலாக தருகிறார். இரண்டாவது, எருசலேம் தேவாலயத்தில் ஓய்வு நாட்களில் குருக்களால் செய்யப்படும் பணிகளை பதிலாக தருகிறார். மூன்றாவது, இறைவாக்கின ஓசியாவின் இறைவாக்கை மேற்கோள் காட்டுகிறார். அதாவது ஓசியா 6:6, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன். கடவுள் மக்களிடமிருந்து எதிர்பார்ப்பது இரக்கத்தை. அதை நாம் மற்றவர்களுக்கு காட்ட வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் பரிவின் பார்வையில் பிறரை பார்த்து உதவுகின்றேனா? என்னிடம் குறை காணும் பழக்கம் உள்ளதா? இயல்பாக இரக்கச் செயல்கள் செய்யும் பழக்கம் என்னிடம் உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பிறரிடம் குறை காணும் பழக்கத்தை கொள்ளாமல் பரிவோடு பிறரை பார்க்கவும் தேவையின் அடிப்படையில் இரக்கச் செயல்களை வெளிப்படுத்தவும் வரம் தாரும். ஆமீன்.